மைவி3 ஏட்ஸ் நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரி kovai மாநகர காவல் ஆணையரிடம் பாமக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. விளம்பரம் பார்த்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து பல்லாயிரம் கோடி முதலீடுகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டு வரும் மைவி3 ஏட்ஸ் நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரி kovai மாவட்ட ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் kovai மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. மக்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதுடன் காவல்துறையினரையும் மிரட்டும் உரிமையாளர் என கூறிக்கொள்ளும் சக்தியானந்த் மட்டுமல்லாது அந்நிறுவனத்தின் பின்புலமாக செயல்படும் குருஜி என்கிற விஜயராகவன் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரியும், இந்நிறுவனத்தால் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு அவர்கள் செலுத்திய பணம் கிடைக்க வேண்டியும், அந்நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டியும் மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த kovai பாமக மாவட்ட செயலாளர் kovai Raj, கடந்த 5 மாதங்களாக மக்களை ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபட்டு வரும் மைவி3 நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுகுறித்து பாமக சட்டமன்ற உறுப்பினர் பேசி தீர்மானம் நிறைவேற்ற இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்நிறுவனத்தின் மீது புகார் அளித்த kovai மாவட்ட பாமக செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மீது சமூக வலைதளங்களில் தனிநபர் தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். மேலும் kovai மாவட்ட பாமக மணல் கொள்ளை, செங்கல் சூளை, கனிம வள கொள்ளை மற்றும் நிதி நிறுவனங்கள் மட்டுமல்லாது பல மோசடிகளை கையில் எடுத்து வெற்றி கண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், மைவி3 நிறுவன விவகாரத்தில் மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியின் பின்னால் கண்டிப்பாக பாமக நிற்கும் எனவும் தெரிவித்தார். இதில் kovai மாவட்ட செயலாளர்கள் kovai Raj, வீரான் ராவுத்தர் உள்ளிட்ட பாமகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நான் kovai Raj, kovai பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு வீரான் ராவுத்தர் அவர்கள், மாவட்ட தலைவர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இன்று மைவி3 ஆப் என்ற மோசடி நிறுவனத்திற்கு எதிராக புகார் மனு அளிப்பதற்காக பாட்டாளி ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் புகார் கொடுக்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். முதல்ல ஊடக நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த 20 வருஷத்துல பல்வேறு மோசடிகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். சின்ன வயசுல இருந்தே நம்ம பார்த்திருக்கோம். 5 ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்தது, ஸ்நேகம் ஃபைனான்ஸ்னு ஒண்ணு வந்தது, கலைமகள் சபான்னு சொல்லிட்டு வந்தது, வீக்கெண்ட் நெட்வொர்க்னு சொல்லிட்டு வந்தது, ஆர்எம்பின்னு வந்தது, கோனி பயான்னு வந்தது. அதனுடைய ஒரு மறு வடிவம் தான் வந்து இன்னைக்கு இந்த V3 ads நிறுவனம். இப்போ மோசடியை பொறுத்தளவு இந்த 25 வருஷமா ரெண்டே விதமா தான் பிரிக்கலாம். ஒண்ணு வந்து அதிக வட்டிக்கு பணம் தருவேன்னு சொல்லி ஆசை காமிப்பாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க ஒரு ப்ராடக்ட்டுங்க இது விற்கிறதான்னு சொல்லிட்டு சட்டத்துல இருக்கிற ஓட்டையின் மூலமா ஒரு செயின் லிங்க்னு சொல்ற அந்த ஜாயின் லிங்கை வந்து ஏற்படுத்துவாங்க. இதோடைய மோசடி இது ஏன் வந்து முன்னெடுத்திருக்கோம்னு சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இதுக்கு முன்னாடியும் நம்ம மிகப்பெரிய மோசடிகளை கோவை பாமக முன்னெடுத்திருக்க உங்களுக்கும் தெரியும். கனிம வள கொள்ளைக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதன் எதிரொலியா வந்து சின்ன தடாகத்துல 163 செங்கல் கால்வாய்களை மூடுவதற்கு நம்ம துணை நின்றோம். அதற்கு மிகப்பெரிய அபராதம் விதிச்சது. அண்டு பாத்தீங்கன்னு சொன்னா கிரீன் கிரெஸ்ட் மோசடி என்ற மிகப்பெரிய மோசடி நிறுவனத்தை சட்டத்தின் முன்னால நம்ம தான் நிறுத்தணும். ஒரு பள்ளி மாணவி பணம் கொடுத்தாதான் டிசி கொடுப்பேன்னு மிரட்டின பள்ளி நிர்வாகத்துக்கு எதிராக நம்ம புகார் கொடுத்திருக்கோம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கோவை மாவட்டத்துடைய வரலாறுங்கிறது சாமானிய மக்களுக்காக போராடியது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி இந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தனியாளா முன்னெடுத்தாலும் அவருக்கு மேல தனிநபர் தாக்குதல் நடத்துறாங்க இந்த நிறுவனத்தினர். சோ இந்த நிறுவனத்தின் மீது இனியும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா சக்தி ஆனந்தன் அப்படின்னு சொல்றவர் தான் வந்து இதோடைய உரிமையாளரா வந்து சோசியல் மீடியால காமிக்கப்படுறாரு. நிஜத்தை சொன்னா அவர் ஒரு பினாமி தான். இதுக்கு பின்னாடி இருக்கிறது குருஜி அப்படின்னு சொல்ற விஜயராகவன். அவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும். அவர் ஒளிஞ்சிட்டே இருக்காரு. நீங்க கவனிச்சா தெரியும், இந்த மைவி3 ஆட்ஸோட ஹிஸ்டரி பாருங்க. 2012ல இருந்து 15 வரைக்கும் பொகர்னு ஒரு கம்பெனியை ரன் பண்ணிருக்காங்க. 2016ல இருந்து 2018 வரைக்கும் விர்ச்சுவின் ஒரு கம்பெனி ரன் பண்ணிருக்காங்க. அது எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. 2019ல இருந்து 2021 வரைக்கும் V3 online டிவின்னு சொல்லி அதுல ஒரு டெபாசிட் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு ஜீரோல ஆயிடுச்சு. இன்னைக்கு அவங்க நல்லவங்க மாதிரி, அதாவது காவல்துறை மிக நேர்மையா நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொன்னா அவங்களுடைய த்ரிட்டனிங், அவருடைய பேச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியும் இதுல நாங்க இறங்கி இருக்கோம். அவருடைய பேச்சை பாருங்க. கலெக்டர் அவர் என்கொயரிக்கு போலீஸ் கூப்பிடுறாங்கன்னா எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் நம்ம ஒரு பணிவா நம்ம வர்றோம், என்கொயரி அட்டன் பண்றோம் போவோம்னு இல்லாம அங்க என்னால 4000 பேர்த்த திரட்ட முடியும், இந்த ரோட்ல 50 லட்சம் பேர்த்த நான் திரட்டுறேன் பாத்தீங்களான்னு த்ரிட்டனிங்கான ஒரு அவர் யாருடைய பின்புலத்துல இறங்குறாருன்னு மெயினா விசாரிக்கணும். அவருடைய அந்த த்ரிட்டனிங்க்கு தான் வந்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு பெட்டிஷன் கொடுக்க வந்தாங்கன்னா பெட்டிஷன் கொடுக்குறோம், ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம், போனோமான்னு இருக்கணும். அங்கேயும் பாத்தீங்கன்னா லேடிஸ்னு அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அங்க ஒரு 100-150 லேடிஸை கொண்டு வந்து ஒரு கலவரம் பண்ற மாதிரி காவல்துறையை மிரட்டும் அளவிற்கு அவர் பண்றாருன்னு சொல்லும் போது உங்களுக்கு தெரியும், 2002 உங்களுக்கு அந்த ரொட்டேஷன் ஃபண்ட் ரொட்டேஷன் சொல்ற அந்த பிஎஸ் டான்பிட் ஆக்ட் சொல்லுது, பண சுழற்சி முறை நடத்துற எந்த ஒரு பிசினஸையும் தடை செய்வதற்கு காவல்துறைக்கு உரிமை இருக்குன்னு. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. இந்த உரிமையாளர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறது சக்தி ஆனந்தன் மட்டும்தான். குருஜி என்கிற விஜயராகவன் அவர்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இவர் தவறு செய்தது 100க்கு 100 எங்களுக்கு தெரியுது. மக்கள் மன்றத்துல ஏன் இவங்க இவ்வளவு இன்வால்வ் வந்து ஆகுறாங்க பாமகன்னு சொன்னா, நீங்க இத்தனை மோசடி, நம்ம ஈமுக்கோழி மோசடியை பார்த்துட்டோம், கலைமகள் சபா பார்த்துட்டோம், ஸ்நேகம் பைனான்ஸ் பார்த்துட்டோம், ஆருத்ரா மோசடி பார்த்துட்டோம். எல்லாருமே டெபாசிட் பண்ணி கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பணம் வாங்குறதுக்கு 25 வருஷம் ஆனாலும் முடியாது. இங்க சர்வசாதாரணமா 50 லட்சம் பேர் இதுல பணம் கட்டி இருக்காங்கன்னா நாங்க பாடுபடுறது அந்த பணம் நல்ல நிலைமையில இருக்கும் போது இவங்களை விசாரணைக்கு உட்பட்டு டெபாசிட் கட்டினவங்களுக்கு பணம் திரும்ப கொடுக்கணும். இவங்க காணாம போயிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா போயிடும். இவங்க சொல்றாங்க 50 லட்சம் பேர் இருக்காங்கன்னு, 6 கோடி பேர் இருக்கிற PACL நிறுவனம் 60,000 கோடி மோசடி பண்ணியிருக்கு. போன வாரம் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இதை தான் முன்னெடுத்தாரு. 60,000 கோடி மோசடி இருக்கிற PACL நிறுவனத்தில் தமிழகத்தில் உள்ளவர்களுடைய பங்கை திரும்ப வாங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு. சோ அசோக் ஸ்ரீநிதி மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்த kovai மாவட்டமும் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர், ஒன்றிய தலைவர், ஒன்றிய செயலர், பேரூர் நகர நிர்வாகிகள் உட்பட, பாட்டாளி சமூக ஊடக பேரவை உட்பட, தொழிற்சங்கம் உட்பட எல்லாருமே இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறோம். தலைமை இதை முன்னெடுக்க சொல்லியிருக்கு. இதில் நாங்க வெற்றி பெறுவோம். டெபாசிட் செய்த பணத்தை இவங்க திரும்ப கொடுக்கணும். இவங்க வந்து என்ன இவங்க வந்து வெளியில வந்து சட்ட ரீதியா பண்றா சட்ட ரீதியா பண்ணான்னு சொன்னாலும் இதுக்குள்ள இருக்கிற concept same money link MLM தான். ஒருத்தர் 2 பேர்த்த சேர்த்தணும். 10,000 ரூபாய் கொடுத்தா இவ்வளவு தரேன், 50,000 ரூபாய் கொடுத்தா இவ்வளவு தரேங்கிறாங்க. இது வளர விட்டா இந்த 15,000 கோடி மோசடிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசடியா மாறும். அதுக்கு முன்னாடி மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி இறங்கி இருக்கோம். இனி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விஷயத்தை சும்மா விடாது. அடுத்தடுத்த விஷயங்களை முன்னெடுத்து கொண்டு போவோம். சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை இன்று எதிரொலிக்கும். நன்றி.